வணக்கம், என் பெயர் DB. மணமகன் மற்றும் மணமகள் என்ற தலைப்பில் நான் அளித்த ஒரு சிறு கவிதை, அதன் தொடர்ச்சியாக இதுவும். இனிய இதழ்கள் வேண்டும், அகம் கனிய மலர்கள் வேண்டும், சின்னம் சிறு உறைபனி அதனில் படர்தல் வேண்டும். ஏன் இலைமேலிருந்து பனித்துளியது சிறுகொம்பு போலது கீழ் சருகுதல் கண்டு வெம்பி மனம் நோகாமல் மலரது வாசம் படர்ந்து செம்பினை கலந்ததொரு மகரந்தம் அதனுள்ளே அமிர்தமழை பொழிய அம்மகரந்த பூச்சையில் நனைதிருந்த புத்தம்புது வண்டு நொடிப்பொழுதினது கணத்தில் மயங்குகிறதேனோ உண்ட உறக்கமா மலரது வீசும் காற்றின் மயக்கமா காதல் காற்றின் மயக்கமா. வெட்கை அணிவிக்கும் புயல் பூகம்பம் ஒலியெழுப்பி தனி தணிக்கை சான்றிதழ் வாங்க இயலாமல் வண்டுதன் சருகொடிந்து புழுவாய் மாறி பின்பு வண்ணத்து பூச்சியாய் மீண்டும் உருவகித்து மகரந்தத்தூள் மிச்சத்தை உண்டு கழிக்கிறது. பாவம் அதற்கு போதவில்லை போலும் அந்த போதை. காதல் தந்த கீதை பாடி தினம் அழுகிறது. வாழ்க இவ்விரு பூக்களும் மலரும் வண்டுமாக நாளொரும் பருவமும் பொழுதொரு உருவமாக. நன்றி.